அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, இந்த காணொளியிலே ராகு காலம் எமகண்டம் என்றால் என்ன என்பது பற்றி ஒரு சிறிய விளக்கம். சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். எனவே தெரியாதவர்களுக்கு தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொளி பதிவு கிடைக்கும் அன்பர்கள், இந்த சேனலை பொறுத்தவரை இது ஒரு முழுக்க முழுக்க இறை இன்பம் நாடும், இறை இன்பம் தூய்க்கும் சேனல். மற்றபடி பொழுதுபோக்கு என்று சொல்லக்கூடிய நிகழ்வு இது இடம்பெறாது. முழுக்க முழுக்க இறைவன் இறைவன் இறைவன். இறைவன் என்பவன் யார், அவன் தன்மை என்ன, அவன் எப்படி நம்மை இயக்குகிறான், நாம் எப்படி இயங்குகிறோம், இறைத்தன்மை எத்தகையது, அதனுடைய விரிவு என்ன, அதனுடைய சுருக்கம் என்ன, அதனுடைய தெளிவு என்ன என்பது பற்றியே இது ஆராய்ச்சி. எனவே இறை இன்பத்தை நுகர விரும்பும் அன்பர்கள் அவர்கள் இதை கண்டுகளிக்கலாம். எனவே இறை இன்பம் என்பது மிகப்பெரிய பெருங்களிப்பு நிறைந்தது. அந்த பெருங்களிப்பு உள்ளுக்குள்ளே சென்றால் அங்கே ஆனந்தம் மட்டுமே மிஞ்சும். ஆனந்தம் மிஞ்சும் போது வேறு என்ன நமக்கு வேண்டும்? நாம் மனிதனாக பிறந்து விட்டோம். மனிதனாக பிறந்து அதாவது ஒரு அரிய பிறப்பு, அறிவின் உச்சக்கட்டம். அந்த அறிவின் உச்சக்கட்டத்தில் பிறந்த நாம் இறை தெளிவை பெறவில்லை என்றால் இறை எப்போது பெறப்படுகிறோம்? நமக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எனவே இறை இன்பத்தை நுகர்வோம், இறை பற்றி தெளிவு பெறுவோம் என்று கூறி இப்பொழுது விளக்கத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது நண்பர்களே, இந்த பால்வீதியிலே சூரிய குடும்பம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்திலே நாம் வசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புவியிலே சூரியன் பூமியை விட 19 லட்சம் மடங்கு பெரியது. அது வெப்பம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டு ஆற்றலை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அபரிமிதமான ஆற்றலை. அது ஒரு நொடிக்கு 40 லட்சம் டன் எரிபொருளை கொண்டு அங்கே வெப்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் அங்கே சிதைக்கப்படுகிறது. சிதைக்கப்படும் போது அங்கே கார்பன் மிஞ்சுகிறது. அந்த கார்பனுடன் சேர்ந்து ஹைட்ரஜன் இணைகிறது. அங்கே இணையும் போது அங்கே ஹீலியம் என்ற வாயு வெளியேற்றப்படுகிறது, அதாவது ஒரு எச்சப்பொருளாக. இந்த சூரியன் எரிந்து எரிந்து கிடைக்கும் ஒரு கரும் புகைதான் இந்த வெட்ட வெளியிலே இரு புறமும் மத்திய பகுதியில் இருந்து கொண்டு இரு புறமும் ஒரு கருந்துளையாக பெருந்துளை உருவாகிறது. இது பிளாக் ஹோல் என்று சொல்வார்கள். இந்த கருந்துளை என்பது முழுக்க முழுக்க சூரியனிலிருந்து வரக்கூடிய நிலை. இது ஒரு புறம் ராகு என்றும் மறுபுறம் கேது என்றும் நமது ஜோதிட அன்பர்கள் அழைக்கிறார்கள். இது சாயா கிரகம் என்றும் கூட சொல்கிறார்கள். ஏனென்றால் இது கிரக என்ற உருவ நிலை கிடையாது, இது ஒரு வெளியேற்றும் புகை நிலை. எனவே இதை சாயா கிரகம் என்கிறார்கள். இந்த கருந்துகள் என்று சொல்லக்கூடிய கருந்துகளை சுமந்து கொண்டு கருந்துளை என்பது இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு பக்கம் ராகுவாகவும் இன்னொரு பக்கம் கேதுவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த சூரியன் மத்திய பகுதியிலேயே வெப்பமானது, அதாவது உட்பகுதியில் வெப்பமானது 30 லட்சம் ஃபாரன்ஹீட் என்கிறார்கள். அதுவே மேற்புறத்திலே 11,000 டிகிரி ஃபாரன்ஹீட். நினைத்து பாருங்கள், இது எவ்வளவு பெரிய ஒரு வெப்பநிலை. இந்த சூரிய குடும்பத்திற்கு தேவையான எரிபொருள் 40 லட்சம் டன் என்று சொல்லுகிறோம். அந்த 40 லட்சம் டன்னை தருவது யார்? இறைவனே. அந்த இறைவன் மறைபொருளாக இருந்து கொண்டு இருப்பு நிலையை மறைத்து இயக்க நிலையை இயங்கி அந்த இயக்கம் பெறும்போது எண்ணற்ற பிரபஞ்சம் தோன்றி, அதாவது பிரபஞ்சம் தோன்றியது. அந்த பிரபஞ்சத்திலே எண்ணற்ற கோள்கள், துணைக்கோள்கள், விண்மீன்கள், நாம் வாழும் புவி என்று கணக்கிலடங்காத அண்டங்கள் நிரம்பியிருக்கிறது. வள்ளல் பெருமான் சொல்லுவார், அண்டங்கள் 1000 கோடிக்கு மேல், இந்த விண்மீன்கள் எண்ணிக்கையற்றது, பிரபஞ்சம் நீண்டு கொண்டே இருக்கிறது, சனந்தோறும் நீண்டு கொண்டே இருக்கிறது, முடிவில்லாமல், ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. இந்த ஆதி அந்தம் இல்லா நிலைதான் இந்த பிரபஞ்ச தோற்ற இயக்கம். இந்த பிரபஞ்ச தோற்ற இயக்கமே ஒரு மாபெரும் ரகசியம். இந்த ரகசியத்திலே ஏகப்பட்ட நிலைகள் இருக்கிறது. அந்த ஏகப்பட்ட நிலையை உணர வேண்டும் என்றால் நமக்கு வாழ்நாள் போதாது. ஞான பெருமக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இறைக்கருத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே இந்த ஞான கருத்துப்படி நாம் வாழ்ந்தாலே நமக்கு எண்ணற்ற அவர்கள் அனுபவித்ததை, அவர்கள் அனுபவ நிலைதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இறைக்கவி. அந்த இறைக்கவி மூலம் எண்ணற்ற கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த எண்ணற்ற கவிகள் மூலம் நாம் கருத்துக்களை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறை உணர்வோடு கலந்து. அந்த இறை உணர்வுக்கு கலப்பு பெற வேண்டும் என்றால் நாம் இறைவனை நோக்கி செல்ல வேண்டும். இறைவன் நோக்கி எப்படி செல்வது என்றால், இறைவன் வர தயாராக இருக்கிறான், நான் தான் அவனிடம் செல்வதில்லை. இறைவனிடம் சென்றால் இறை ரகசியம் அனைத்தும் தெள்ளத் தெளிவாக உணரும்.
எத்தனையோ ஞான பெருமக்கள் இறையின்பம் அடைந்தார்கள், நமது வள்ளல் பெருமான் உள்பட. வள்ளல் பெருமான் இறையோட இறையாக இரண்டர கலந்து எண்ணற்ற கவிகளை இயற்றிருக்கிறார். அவர் இயற்றிய கவி ஒவ்வொன்றுமே இறை தத்துவம் நிரம்பியது. அதை நாம் உணர்ந்து கொள்வோம். எனவே இந்த ராகுகாலம் எமகண்டம் என்பது சொன்னேன் அல்லவா? இந்த ராகுகாலம் எமகண்டம் என்பது ஒரு பக்கம் ராகு என்றும் ஒரு பக்கம் கேது என்றும் சொல்கிறது. அது இந்த சுழற்சி வரும்போது இந்த புவி சூரியனை சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சூரியனை சுழன்று செல்லும் போது ஒரு புறம் வரும்போது அங்கே ராகுகாலம் என்றும், மறுபுறம் வரும்போது அங்கே யமகண்டம் என்றும் சொல்கிறார்கள். அங்கே வெளியிடப்பட்ட புகை, அதாவது இந்த நச்சு புகையானது சூரியன் எரிந்து வெளியேற்றப்பட்ட நச்சு புகை அந்த கருந்துளை வழியாக வெளியேறும் போது அங்கே நச்சுத்தன்மை வாய்ந்த அழுக்கு நிரம்பி இருக்கிறது இந்த ராகு கேது இரண்டின் மூலம். எனவே அது அந்த கதிர்கள் நமது புவியின் மீது படும்போது நச்சுத்தன்மை வாய்ந்த நிலை ஏற்படும். எனவேதான் அப்பொழுது அந்த நேரங்களில் ராகுகாலம் யமகண்டம் நேரத்திலே, அதாவது ராகுகாலம் 1.5 மணி நேரம், யமகண்டம் 1.5 மணி நேரம், அதாவது 90 நிமிடங்கள். இந்த 90 நிமிடங்களுக்கு எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது என்று ஞான பெருமக்கள் நமக்கு வழிவகுத்துள்ளார்கள். எனவேதான் ராகுகாலம் யமகண்டம் வரும்போது நமது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிக அதிகமாக நாம் இந்த ராகுகாலம் யமகண்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ராகுகாலம் யமகண்டம் என்பது ஒன்றுமல்ல, இதுதான். அதாவது சூரியன் ஒரு நொடிக்கு 40 லட்சம் டன் எரிபொருளை கொண்டு எரிந்து, அந்த எரிந்து சாம்பல் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த எரிக்கப்பட்ட பொருள் கருந்துளை வழியாக ஒரு பக்கம் ராகுவாகவும் இன்னொரு பக்கம் கேதுவாகவும் வெளிப்படுகிறது. அது வெளிப்பட்டு பிரபஞ்சம் முழுவதும் கலக்கிறது. சுழற்சி மூலம் வரும்போது நமது பூமிக்கும் அந்த கதிர்வீச்சு வருகிறது. அந்த கதிர்வீச்சு வரும்போது அங்கே ஒரு நச்சுத்தன்மை ஏற்படுகிறது. அந்த நச்சுத்தன்மையை நாம் உபயோகிக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் அந்த 90 நிமிடங்களுக்கு ராகுகாலம் வரும்போதும் 90 நிமிடங்களுக்கு யமகண்டம் வரும்போதும் எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியையும் நடத்தக்கூடாது என்ற ஒரு விதியை வைத்திருக்கிறார்கள். அந்த விதியின் மூலம்தான் இங்கே எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இதுதான் ராகுகாலம் யமகண்டம் என்பது. இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது, இயங்கிக் கொண்டே இருக்கிறது. பிரபஞ்ச ரகசியம் என்பது அறிந்து கொள்ள முடியாதது. ஒரு ஆராய்ச்சி நிலையிலே சென்றால்தான், இறையோடு இணைந்தால்தான் இந்த நிலை நமக்கு தெளிவுபடும். எனவே தெளிவு பெற வேண்டும் என்றால் இறை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இறை நோக்கி செல்லும்போது எல்லா இறை கருத்துக்களும் எல்லா இறைநிலைகளும் நமக்கு தெல்ல தெளிவாக விளங்கிவிடும் என்பதை கூறி இன்னொரு நல்ல பதிவிலே உங்களுக்கு இந்த குளிகை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை என்ன, அதனுடைய அந்த நிலையிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அந்த பதிவிலே காண்போம். இந்த ராகு காலம் எமகண்டம் என்பது இதுதான். ஒரு புறம் அதாவது 90 நிமிடங்களுக்கு ராகு காலமும் 90 நிமிடங்களுக்கு எமகண்டம் இருக்கிறது. இது வந்து சூரியன், அந்த சூரியனிலிருந்து எரிக்கப்பட்ட பொருள், அந்த எரிக்கப்பட்ட பொருள் பிரபஞ்சத்திலே ஒரு கருந்துளை வழியாக பாய்கிறது. அந்த பாயும் நிலையிலே வரும்போது அந்த நேரத்திலே எந்தவித நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது என்பதுதான் இங்கே நமது முன்னோர்கள் ஞான பெருமக்கள் வகுத்த வழி, வகுத்த விதி. புரிந்து கொண்டீர்களா? எனவே புரிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களுக்காக இந்த பதிவு. நண்பர்களே, இந்த இறைநிலை உணர்ந்து கொள்ளுங்கள், தெளிவு பெறுங்கள், இறையோடு இணைந்திருங்கள் என்று கூறி அடுத்த பதிவிலே குளிகை என்ற குளிகை என்னென்ன செய்யும், அதனுடைய தன்மை என்ன, குளிகை என்பது என்ன என்ற ஆராய்ச்சி நிலையிலே அடுத்த பதிவை நான் பதிவிடுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்திப்போமா? அதுவரை காத்திருக்கும் நண்பர்களே, நன்றி.